Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை இந்த ஸ்கீமில் வந்து புதிய விண்ணப்பம் கொடுக்க முடியுமா? அதாவது நாங்கள் விண்ணப்பம் கொடுக்கல அல்லது புதுசாக ரேஷன் கார்டு வந்திருக்கு, ஸோ நாங்கள் வந்து புதிதாக விண்ணப்பம் கொடுக்க முடியுமா அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பம் கொடுத்து தகுதி இருந்தும் எங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு மீண்டும் இந்த திட்டத்தில் வாய்ப்பு கிடைக்குமா, இதுவும் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை மயிலாப்பூரில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு இன்னும் இரண்டு மாதங்களில் ரூபாய் ஆயிரம் வழங்க ஏற்பாடு அப்படின்ற ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். ஸோ இதுதான் வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த முக்கியமான தகவல். ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து தகுதி இருந்தும் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தது அல்லது உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்படாமல் அது பற்றின நிலை என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்ததுன்னா கூட உங்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையானது விரைவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த புது அப்ளிகேஷன் நாங்கள் வந்து புதுசாக விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது பற்றின அப்டேட் அறிவிப்பு நமக்கு விரைவில் வெளியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிய விண்ணப்பம் கொடுக்கறத பற்றி தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டாங்க அப்படின்னா அது பற்றின அப்டேட் வந்து இமீடியட்டாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு என்ன வழிகாட்டு நெறிமுறை வந்து தமிழக அரசு கொடுக்குறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ என்ன மாதிரியான விதிமுறைகளை கடைபிடித்து நம்ம வந்து அந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்ற தகவல்லாம் தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிடும்போது அது பற்றின தகவல்களை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பற்றின இப்போ வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஃபர்தரான அப்டேட்ஸ் வரும்போது உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.